Hi friends, welcome back to Akchu Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்கோம். ஸோ Pregnancy time வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சிக்னஸாக இருக்கும், அதே மாதிரி நம்ம வந்து ஃபுட்டெல்லாம் வந்து எவ்வளோ ஹெல்த்தியாக எடுத்துக்கணும் அப்படின்னு நிறைய வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது. ஆமாம், அது அப்படி தான் சொல்லி தான் ஆகணும். ஏன் அப்படின்னா நம்ம அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணால் தான் நம்மளும் ஹெல்த்தாக இருக்க முடியும், பேபியும் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம வந்து பார்த்துக்க முடியும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன விலாக்னா ஒரு மோட்டிவேஷ்னல் விலாக்னே சொல்லலாம். Pregnancy time நம்ம வந்து எவ்வளோ பிரிஸ்காக இருக்கணும், நம்ம எப்படி இருக்கலாம் இருக்கக்கூடாது அப்படின்றத பற்றி தான். ஸோ மார்னிங்லேருந்தே என்னோடய டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரிஸ்காகவே ஸ்டார்ட் ஆகும்னு சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு மார்னிங் வந்து வாமிட்டிங் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ ஏதாவது சாப்பிட்ற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வாமிட் வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் ஒரு ச பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாகவே இருக்கும். அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மல் ஆயிடுவேன். அதுக்காக நம்ம வந்து சாப்பிடாம இருக்கவும் முடியாது இல்லையா? நைட்டே வந்து பார்த்திங்கன்னா என்னெல்லாம் நான் மார்னிங் எடுத்துக்கணுமோ அதெல்லாம் ஊற வச்சுட்டு வேக வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருவேன். நைட்டே வந்துட்டு நம்ம ஊற வைக்க மறந்துட்டோம் அப்படின்னாலும் மார்னிங் வந்து நம்ம என்ன சாப்பிட்ணும், பாதாம் அப்புறம் கருப்பு திராட்சை, இல்லை அப்படின்னா நம்ம வந்து சுண்டல் ஏதாவது வேக வச்சு சாப்பிட்றோம், ப்ரோட்டீன் ஏதாவது எடுத்துக்கிறோம் அப்படின்னா நைட்டே வந்து ஊற வச்சுட்டு மார்னிங் வந்து எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா மார்னிங் ஊற வச்சுட்டு ஈவினிங் கூட வந்து சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் கரெக்டாக வந்து நம்ம சாப்பிட்றத வந்து ஃபாலோ பண்ணி சாப்பிட்றணும். இதையுமே ஸ்கிப் பண்ணக்கூடாது. இது வந்து அப்புறமா சாப்பிட்டுக்கலாம், நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டோம் அப்படின்னா அது நம்மளோட பேபிக்கு தான் வந்து ரொம்ப இதாயிரும். ஸோ அதனால் நான் வந்து எப்படி வந்து வேலை பார்த்துட்ருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்துட்டு எல்லா டைமும் நான் வந்து ரொம்ப பிரிஸ்காகவே இருக்கேன்னு சொல்ல முடியாது. எனக்கு மார்னிங் வந்து அந்த பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி எனக்கு டயர்டாக ஆரம்பிச்சிடும். கடகடன்னு எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு நானும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துருவேன். கொஞ்சம் பெட்டில் படுத்துட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் எந்திரிச்சு வருவேன். வேறு என்ன வேலை இருக்கோ அதையும் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து முடிச்சுட்டு மறுபடியும் கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுப்பேன். அதுக்கப்புறமா தான் லஞ்சு செய்யவே ஸ்டார்ட் பண்ணுவேன். அந்த மாதிரி மார்னிங் டைம் எப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒன் ஹவராவது கண்டிப்பாக தூங்கி எந்திரிச்சிருவேன். ஸோ நம்ம வந்துட்டு ரொம்பவும் தூங்கக்கூடாது. நம்ம டே டைமில் வந்து ஃபுல்லாக தூங்கிட்டோம் அப்படின்னா நைட்டு வந்து நமக்கு தூக்கமே சுத்தமாக இருக்கவே இருக்காது. ஏன்னா நான் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டே டைம் வந்து நல்லா தூங்கிடுவேன். ஆனால் நைட் எனக்கு சுத்தமாக தூக்கமே வராது. ஸோ அதனால் நான் வந்து என்ன பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்னா டே டைமில் வந்துட்டு ஒன் ஹவர் மட்டும் தூங்க ஆரம்பித்தேன். ஏன்னா நம்ம ஃபுல்லாக தூங்காமலும் இருக்கக்கூடாது இல்லையா, ரொம்ப டயர்டாயிரும். ஸோ அதனால் பெட்டில் வந்து ஒரு ஒன் ஹவர் வந்து அப்படியே படுத்துட்டு கொஞ்சம் நேரம் படுத்திருப்பேன். அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் வந்து தூங்கிடுவேன். அதுக்கப்புறம் மறுபடியும் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு ஓகே லஞ்சு செய்யணும் எந்திரிக்கணும் அப்படின்ட்டு மறுபடியும் ஒன் ஹவர் கழிச்சு எழுந்திரிச்சு லஞ்சு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து பண்ணும்போது எனக்கு வந்து ரொம்ப பெருசாக வந்து பார்த்திங்கன்னா ஐயோ இவ்வளோ டயர்டாக இருக்குது, எனக்கு வந்து ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வேலையாக இருக்குது, வேலை இருந்துகிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணாது. ஓகே, நம்ம இப்போ தானே ரெஸ்ட் எடுத்தோம், அடுத்த வேலையை பார்க்கலாம், வேலை பார்த்தாச்சு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி கொஞ்சம் அந்த மாதிரி பண்ணிக்கிடுவேன். ஏன்னா நமக்கு வந்துட்டு நம்ம சிங்கிளாக வந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது வீட்டில் யாருமே இல்லை, நம்ம தான் எல்லாமே ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றம்போது நம்ம வேறு வழி இல்லை. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நம்மளையும் பார்த்துக்கணும், வீட்டையும் பார்த்துக்கணும், பேபியும் பார்த்துக்கணும், ஹஸ்பண்டையும் பார்த்துக்கணும், எல்லாரையும் பார்த்துக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் பார்த்துக்க முடியும். ஸோ அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப ரிஸ்க் எடுக்காமல் எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த மாதிரி தான் நான் வந்து பண்ணிகிட்ருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப ஹெவியாலாம் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்க மாட்டேன். ஸோ இந்த டைமில் வந்து என்னால் எது ஹெல்த்தியாக வந்து சாப்பிட்ணுமோ அதை மட்டும்தான் எடுத்துகிட்ருக்கேன். அது இதுன்னு பெருசாக வந்து சமைக்கிறதெல்லாம் வந்து பண்ண மாட்டேன். ஒரு கா கண்டிப்பாக வந்துட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஏதாவது கூழ் வந்து கண்டிப்பாக கருப்பு உளுந்து வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி அம்மா கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்துட்டு எப்போயுமே மார்னிங் வந்து எடுத்துக்கிருவேன். ஒரு ப்ரோட்டீன் வந்து எடுத்துக்கிருவேன். சுண்டல், பயிர் ஏதாவது வேக வச்சு எடுத்து சாப்பிட்டுக்கிருவேன். அப்புறம் பாதாம், வால்நட்டு, அதுக்கப்புறம் அத்திப்பழம் இந்த மாதிரிலாம் வந்து சாப்பிட்டுக்கிருவேன். ஸோ அதெல்லாம் ஊற வச்சுட்டு மார்னிங் வந்து எடுத்துக்கிருவேன். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் வந்துட்டு ஹெல்த்தியாக தான் நான் எடுத்துகிட்டே இருக்கேன். ஸோ கீரை கண்டிப்பாக கீரை, முட்டை, அப்புறம் வந்து குழம்பு கொஞ்சமாக சாதம் வச்சுட்டு கா காய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிருவேன். ஸோ இந்த மாதிரி தான் எடுத்துக்கிருவேன். ரெண்டு குழம்பு வைக்கணும், ரெண்டு காய் வைக்கணும், கூட்டு வைக்கணும், அது வைக்கணும்லாம் பெருசாக வந்து செய்ய மாட்டேன். ஒரு கீரை, ஒரு காய், அதுக்கப்புறம் குழம்பு, சாப்பாடு, முட்டை இந்த மாதிரி வச்சுட்டு தயிர் வச்சு ரசம் இருந்தால் ரசம் வச்சுட்டு ஒரு டூ டேஸ் ஒன்ஸ் வந்து வச்சுக்கிருவேன். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு ரொம்ப வந்து நான் ஹெவியாக பண்ணாமல் லைட் லைட்டாக வந்து பண்ணிவிட்டு நானும் வந்து ரொம்ப ஹெல்த்தாக வந்து பிரிஸ்காக வந்து ஃபீல் பண்ணுவேன். ஸோ நம்ம வந்து இவ்வளோ செஞ்சு டயர்டாயிட்டோமே அப்படின்ட்டு ரொம்ப டயர்டாயிட்டோன்னா சாப்பிடவும் முடியாது நம்மளால். ஸோ அதனால் நம்மளால் என்ன முடியுமோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சு தான் சாப்பிட்ணும். ஏனோ தானமான செஞ்சு கண்டிப்பாக சாப்பிடவும் கூடாது. ஸோ நம்ம வேலை வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்டே இருந்தோம், ஒரு கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா டயர்டாயிருவோம், சமைக்கவும் முடியாது, நம்மளால் ஹெல்த்தியாக வந்து ஃபுட்டு எடுத்துக்கவும் முடியாது. ஸோ அதனால் நமக்கும் நம்மளோட பேபிக்கும் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரெடியாக இருக்கணும். அதனால் நம்மளோட பாடி வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் கண்டிஷன் வந்து ரொம்ப டயர்டாகாமல் கொஞ்சம் நல்லாவே ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் நம்ம வந்து ரொம்ப சோம்பேறித்தனமாக இருந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட பேபியும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ரொம்ப வந்து சோம்பேறித்தனமாக தான் இருக்கும். நம்ம எப்படி இருக்கோமோ அதுதான் வந்து பேபியும் வந்து ஆக்டிவாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம எப்போவுமே வந்து ஆக்டிவாக தான் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நம்மளை ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு நம்ம எப்படிலாம் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனி டைம் வந்து தூங்கிட்டே இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு சில டைம் வந்து வாக்கிங் போகணும் நல்லா. ஈவினிங் டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நானும் அக்ஷுக்குட்டியும் எனக்கு வந்து பார்ட்னரே அவள் தான். ஸோ அவளை கூட்டிகிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லை ஒரு ஆஃப் அன் ஹவர் பக்கத்தில் வந்து சாப்பிட்டதும் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நல்லா வாக்கிங் போவேன். வாக்கிங் போயிட்டேன் அப்படின்னா நைட்டு வந்து எனக்கு கொஞ்சம் டயர்டான மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து நல்லா தூக்கம் வந்துடும். அதனால நைட்டு வந்துட்டு எனக்கு கண்டி கொஞ்சம் நான் கண்டினியூஸாக அந்த டின்னர்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நானும் சாப்பிட்டுட்டு வாக்கிங் போனேன் அப்படின்னா எனக்கு நல்லா டயர்டாயிரும். அதே மாதிரி ஒரு கிளாஸ் பால் வந்து குடிச்சிட்டேன் அப்படின்னா, நல்லா சூடாக குடிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு நைட்டு வந்து நல்லா அந்த டயர்டில் வந்து தூக்கம் வந்துடும். ஸோ நான் வந்து ஒரு ஒன் ஆர் டூ டைம்ஸ் எந்திரிப்பேன் நைட்டு, அதுக்கப்புறமா வந்துட்டு மார்னிங் தான். ஸோ அதனால் எனக்கு அந்த ப்ராப்ளம் வந்து இருக்காது. நம்ம வந்து எதுவுமே பண்ணாமல் நகராமல் கொஞ்சம் அப்படியே வந்து சோம்பேறித்தனமாக இருந்தோம் அப்படின்னா நம்மளோட பாடி வந்து டயர்ட் ஆகலை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்துட்டு நமக்கு சுத்தமாக தூக்கம் வராது. டே டைமில் தூங்கினாலும் நைட்டு தூக்கம் வராது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா நமக்கும் நம்மளோட பேபிக்குமே ரொம்ப வந்து அன்ஹெல்தி தான். ஸோ அதனால் அதையும் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு நான் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக வந்து சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கணும். அதே மாதிரி நிறைய புக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா படிக்கணும். மியூசிக் வந்து நிறைய கேட்கணும். இப்போ வந்து எனக்கு செவன்த் மந்த்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அதனால் நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மியூசிக்லாம் கேட்குறது, அதுக்கப்புறமா வந்துட்டு புக்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரீட் பண்ணுறது, இந்த மாதிரி தான் வந்து பார்த்துட்ருப்பேன். நிறைய வந்து மொபைல் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிவியும் வந்து பார்க்கக்கூடாது. ஸோ ஒரு சில டைம்னு அதுக்குன்னு ஒதுக்கிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லை ஒரு ஒன் ஹவர் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒன் ஹவரே வந்து ஹாஃப் அன் ஹவர் ஹாஃப் அன் ஹவராக வந்து நம்ம வந்து ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு அந்த மாதிரியும் வந்து பார்த்துக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் நம்மளோட பேபியவும் ரொம்ப ஹெல்த்தியாக வந்து வச்சுக்கணும். ஸோ நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக வந்துட்டு ஹீமோக்ளோபின் லெவல் வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக போடுறேன். இப்போ வந்துட்டு நம்ம எப்படிலாம் ஆக்டிவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விலாக்லாம் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ப்ரெக்னென்சி பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் வந்து கொடுக்குறேன். ஏன்னா இப்போ வந்து எனக்கு செகண்ட் ட்ரைம்ஸ்டர் வந்து எப்படி வந்து இருந்தது, நான் வந்து எப்படி ஃபேஸ் பண்ணேன், எனக்கு வந்து எந்த மாதிரி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். ஒரு நம்ம வந்து ப்ரெக்னென்சி டைமில் எப்படிலாம் இருக்கலாம், எப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத பற்றி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் டீட்டெயிலாக வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து எனக்கு வந்து சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்துட்டு லாங் வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில். ஸோ நம்ம வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாய்மை அப்படிங்கிறது வந்து நமக்கு கடவுள் கொடுத்த வரம். அதை கண்டிப்பாக நல்லபடியாக பார்த்துக்கணும். பாய்.